நம்ம எல்லாரும் சேர்ந்து துதிக்கும் போது நம்ம தேவாதி தேவனை துதிக்கிறோம். அந்த வார்த்தை அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால தான் அதை டிரான்ஸ்லேட் கூட பண்ணாமல் அல்லேலூயா என்ற எல்லா பாஷைகளிலும் நாம் பாடுகிறோம். எல்லாரும் உற்சாகமாய் சேர்ந்து தேவ தேவனை துதித்திடுவோம், சபையில் தேவன் எழுந்தருள என்று பாடுவோம்.
Amen. Hallelujah. Hallelujah.
தேவ தேவனை துதித்திடுவோம், சபையில் தேவன் எழுந்தருள ஒரு மனதோடு அவர் நாமத்தை துதிகள் செலுத்தி போற்றிடுவோம். ஒரு மனதோடு அவர் நாமத்தை துதிகள் செலுத்தி போற்றிடுவோம். அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தருக்கே, அல்லேலூயா ராஜனுக்கே, அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தருக்கே, அல்லேலூயா ராஜனுக்கே. எங்கள் காலடி வழுவிடாமல் எங்கள் நடைகளை ஸ்திரப்படுத்தும், கண்மணி போல காத்தருளும், கிருபையால் நிதம் வழி நடத்தும். கண்மணி போல காத்தருளும், கிருபையால் நிதம் வழி நடத்தும். அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தருக்கே, அல்லேலூயா ராஜனுக்கே, அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தருக்கே, அல்லேலூயா ராஜனுக்கே. அல்லேலூயா.
Hallelujah.
வெளிப்படுத்தல் பத்தொன்பதாம் அதிகாரத்திலே, இவைகளுக்கு பின்பு பரலோகத்திலே திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன்.
Hallelujah.
அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது.
Hallelujah.
மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, மறுபடியும் அவர்கள் அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். இங்க நீங்க பார்த்தீங்கன்னா பாபிலோனுடைய விழுகையை அவர்கள் கொண்டாடுகிறார்கள்.
Hallelujah. Praise the Lord.
Babylon விழுந்தது, முந்தின அதிகாரத்தில் முழுவதுமாய் பாபிலோன் விழுந்ததை பற்றி எழுதப்பட்டிருக்கிறது.
Hallelujah.
ஆனால் தேவனுடைய ஜனங்கள் என்ன பண்ணுகிறாங்க? ஆண்டவரை துதிக்கிறாங்க. அல்லேலூயா அல்லேலூயா என்று மறுபடியும் மறுபடியும் உரத்த சத்தமாய் ஆராதிக்கிறார்கள். நான்காவது வசனத்துல இருபத்தி நான்கு மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் வணக்கமாய் விழுந்து ஆமேன் அல்லேலுயா என்று சொல்லி வாழ்த்தினார்கள். ஆறாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா இடி முழக்கம் போல, இரைச்சல் போல, பெருவெள்ளம் போல, ஆரவாரம் போல திரளான ஜனங்கள் ஒரு சத்தத்தை உண்டாக்குகிறார்கள். என்ன சத்தம் தெரியுமா? அல்லேலுயா, சர்வ வல்லமை உள்ள தேவனாகிய கர்த்தர் ராஜ்யபாரம் பண்ணுகிறார், நாம் சந்தோஷப்பட்டு களி கூர்ந்து அவருக்கு துதி செலுத்த கடவோம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அல்லேலுயா என்கிற வார்த்தை ஒரு துதி எழுப்புகிற ஒரு சத்தத்தின் வார்த்தை மாத்திரம் அல்ல, இந்த வார்த்தை ஒரு வெற்றியை கொண்டாடுகிற ஒரு வார்த்தையா இருக்கிறது. அல்லேலூயா தேவனுக்கே, அல்லேலூயா கர்த்தருக்கே, அல்லேலூயா பரிசுத்தருக்கே, அல்லேலூயா.